Hello aspirants, welcome back to my channel. Actually பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Day 3 சேலஞ்சோட வீடியோவில் பார்ட் 2 வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி பார்ட் 1 பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். ஸோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் நிர்ணய சபையினுடைய செயல்பாடுகளை பற்றி பார்த்துருப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வரைவு குழு என்ன பண்ணாங்க, எப்படிலாம் வந்து அரசியல் அமைப்பை வந்து உருவாக்குனாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ வரைவு குழு பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 29 1947 அம்பேத்கரினுடைய தலைமையில் தான் வந்து உருவாக்கியிருப்பாங்க. இந்த வரைவு குழுவினுடைய வழிகாட்டியாக ஜவஹர்லால் நேரு வந்து சொல்கிறாங்க. இந்த வரைவு குழுவில் மொத்த உறுப்பினர்கள் பார்த்தோம் அப்படின்னா தலைவர் உட்பட மொத்தம் 7 பேர் வந்து இருப்பாங்க. ஸோ யார் யாருன்னு பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா வந்து டாக்டர் அம்பேத்கர் வந்து இருப்பார். Next N Gopalaswami Ayyangar, third one Alladi Krishnaswami Iyer, KM Munshi, Syed Mohammad Saadulla, sixth one N Madhavrao. இவருக்கு முன்னாடி பிஎல் மிட்டர் தான் இருப்பார். அவர் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால பதவி விலகிடுவார். ஸோ அதனால் என் மாதவராவை போட்டிருப்பாங்க. அடுத்து டிடி கிருஷ்ணமாச்சாரி, இவருக்கு முன்னாடி வந்து டிபி கெய்தான் வந்து இருப்பார். 1948 இறந்துருவார். அதனால டிடி கிருஷ்ணமாச்சாரியை போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு 1948 நவம்பர் 4 அம்பேத்கர் வந்து இந்த அரசியலமைப்புக்கு வந்து ஒரு இறுதி வடிவத்தை கொடுத்து அதை அறிமுகம் பண்ணுவார் அரசியல் நிர்ணய சபையில். ஸோ இந்த வரைவுக்குழு வந்து அரசியலமைப்பு உருவாக்குறதுக்கு 141 நாட்களை வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ இப்படி முதல் வாசிப்பு பார்த்தீங்க அப்படின்னா 1948 நவம்பர் 9 வந்து நடந்திருக்கும். 1948 நவம்பர் 15லேருந்து 1949 அக்டோபர் 17 வரைக்குமே இரண்டாவது வாசிப்பு நடந்திருக்கும். 1949 நவம்பர் 14 மூன்றாவது வாசிப்பு நடந்திருக்கும். லாஸ்ட்டாக 1949 நவம்பர் 26 இந்த அரசியலமைப்பை ஏற்றுக்கிட்டு தீர்மானம் வந்து நிறைவேற்றியிருப்பாங்க. மொத்தமாக இந்த அரசியல் அமைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா 2473 திருத்தங்களை வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ 1949 நவம்பர் 26 வந்து சட்டமன்றத்துக்கு வந்து வருகை தந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா 299 பேர். இவங்க எல்லாருமே கையொப்பமிட்டு தான் வந்து இந்த தீர்மானத்தை வந்து நிறைவேற்றம் பண்ணியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு 1950 ஜனவரி 24 இதனுடைய இறுதி வடிவம் வந்து உருவாகி அதில் வந்து 284 பேர் வந்து கையெழுத்திட்டு இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். ஸோ அரசியலமைப்பு சட்டத்தை வந்து அரசியல் நிர்ணய சபையால் 1949 நவம்பர் 26 ஏற்றுக்கிட்டு அந்த நவம்பர் 26 வந்து இந்திய சட்ட தினமாக வந்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த அரசியலமைப்பு சட்டம் உருவாகும் போது பார்த்தீங்க அப்படின்னா இதில் எத்தனை 22 பகுதிகளும் 8 அட்டவணைகள் 395 சரத்துக்கள் வந்து இருந்துச்சு. ஸோ 1949 நவம்பர் 26 பார்த்தீங்க அப்படின்னா அப்போவே வந்து ஒரு 15 சரத்துக்களை வந்து உடனே வந்து இந்தியாவில் நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. அது என்னென்ன சரத்துக்கள்னு பார்க்கலாம் வாங்க. குடியுரிமை ஆர்டிகிள் 5, 6, 7, 8, 9, குடியரசுத் தலைவருடைய நியமனம் ஆர்டிகிள் 60, தேர்தல் ஆணையம் ஆர்டிகிள் 324, வரையறைகள் ஆர்டிகிள் 366, விளக்கங்கள் ஆர்டிகிள் 367, நீக்கப்பட்டது ஆர்டிகிள் 379, 80, 88, 391, பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் குடியரசுத் தலைவரின் அதிகாரம் ஆர்டிகிள் 392. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா குறுகிய கால தலைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிக்கிள் 393. இதுக்கு வந்து நான் ஒரு சின்ன ஷார்ட்கட் மாதிரி நான் வந்து போட்டிருக்கேன். அது வந்து உங்களுக்கு சொல்கிறேன். பட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா குடியுரிமை வருது இல்லையா? இப்போ நம்ம இந்திய அரசியலமைப்பு உருவாக்குறாங்க. நம்ம இந்திய நாட்டில் இருக்கணும்னா நமக்கு என்ன தேவை? ஃபஸ்ட்டு நமக்கு குடியுரிமை தான் தேவை. ஸோ அப்போ வந்து குடியுரிமை ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்கலாம். குடியுரிமை வேணும்னா இதை நமக்கு யார் தரணும்? அதை வந்து நமக்கு வந்து இந்த குடியுரிமையை குடியரசுத் தலைவர் தான் வந்து நமக்கு இந்த குடியுரிமையை தரணும். ஸோ அதனால் செகண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா குடியரசுத் தலைவருடைய நியமனம். இப்போ இந்த குடியரசுத் தலைவரை வந்து நியமனம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்? தேர்தல் நடத்தணும். அப்போ தேர்தல் ஆணையம் வந்து வேணும். ஸோ அதனால் தேர்தல் ஆணையத்தை வந்து தேர்ட் ஒன்னாக வச்சுக்கோங்க. இந்த தேர்தல் ஆணையத்தை வந்து உருவாக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு சில வரையறைகள் வந்து இருக்குது. ஸோ அதை தான் வந்து ஃபோர்த் ஒன். இந்த வரையறைகளுக்கு சில விளக்கங்கள் கொடுத்தா தான் அதை சரி பண்ண முடியும். ஸோ அது வந்து ஃபிஃப்த்து ஒன்னாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் குடியரசுத் தலைவர் ஆயிடுறாரு. இப்போ இவர் என்ன பண்ணுறாரு? தேர்தல் ஆணையம்லாம் வேணாம் அப்படின்ட்டு நீக்கிடுறாரு. ஸோ நீக்கினா என்ன ஆகும்? அவருக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து வரும். ஸோ அதெல்லாம் வந்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் குடியரசுத் தலைவருடைய அதிகாரம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த எல்லா வேலையும் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகிய காலத்திலே வந்து நடக்கிறனால இது வந்து குறுகிய கால தலைப்புகள் அடுத்தது அப்படின்னு. இதுதான் வந்து நான் போட்ட ஷார்ட்கட்டு. உங்களுக்கு ஓகேனா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கிளுக்கும் சில ஷார்ட்கட் இருக்குது. குடியுரிமை வந்து நமக்கு எப்பயுமே தெரியும். ஆர்டிக்கல் வந்து 5லேருந்து 9. குடியரசுத் தலைவருடைய நியமனம் பார்த்திங்க அப்படின்னா ஆர்டிக்கல் 60. அதாவது 60 வயசு இருந்தால் தான் வந்து ஒருத்தர் குடியரசுத் தலைவர் ஆக முடியும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம். இதில் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தில் வந்து ஒரு 3 பேர் வந்து 24 மணி நேரம் வேலை பார்த்துட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆர்டிக்கல் 324. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் இருக்கும். அதுக்கு வந்து ஆர்டிக்கல் வந்து 124. அங்கே ஒரு ஆள் 24 மணி நேரம் வேலை பார்க்குறாரு அப்படின்ற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அரசியலமைப்பில் 25 பகுதி, 12 அட்டவணை, 460க்கும் மேற்பட்ட சரத்துகள் வந்து இருக்குது. 1929 டிசம்பரில் நேருவால் லாகூரில் காங்கிரஸ் மாநாடு வந்து நடத்தப்பட்டுச்சு. இந்த மாநாட்டில் வந்து ஜனவரி 26 வந்து பூரண சுயராஜ்ய நாளாக வந்து கொண்டாடுவோம் அப்படின்ற தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அதன்படி 1930 ஜனவரி 26 வந்து அதை செலிப்ரேட்டும் பண்ணாங்க. ஸோ அதன் காரணமாக வந்து நம்ம வந்து 1950 ஜனவரி 26லேருந்து இதை வந்து நம்ம குடியரசு தினமாக வந்து ஜனவரி 26 அப்படின்ற தேதியை வந்து நம்ம கொண்டாடிட்டு வந்துட்டுருக்கோம். நெக்ஸ்ட்டு அரசியல் நிர்ணய சபை வந்து ஆகஸ்ட் 15 1947லேருந்து நவம்பர் 26 1949 வரைக்குமே இது வந்து ஒரு தற்காலிக பாராளுமன்றமாக தான் இருந்திருக்கு. ஆகஸ்ட் 15 1947லேருந்து ஜனவரி 26 1950 வரைக்குமே இந்தியாவுடைய காலம் பார்த்தோம் அப்படின்னா டொமினியன் காலம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ஜனவரி 26 1950க்கு பிறகு தான் வந்து அரசியல் நிர்ணய சபை வந்து ஒரு நிரந்தர பாராளுமன்றமாகவே வந்து மாற்றப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தோன்னா 1950 ஜனவரி 24 முதல் குடியரசுத் தலைவராக ராஜேந்திர பிரசாத் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. நம்ம சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்த அரசியல் நிர்ணய சபை கூடுச்சு இல்லையா? அப்போ கூடும்போது பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரசினுடைய தலைவராக வந்து ஜேபி கிருபாலினி அவர்கள் வந்து இருந்திருக்காங்க.
இவர் வந்து ஒரு ஆண். ஆக்சுவலி நானும் முன்னாடி படிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கிருபாலினி அப்படின்றது ஒரு பெண்ணுன்னு நினச்சேன். ஆனால் இவர் வந்து ஒரு ஆண். 1952 வந்து பொதுத் தேர்தல் நடக்குது. நடந்து முடிஞ்சு மே 13 1952 இந்த தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களால் பாராளுமன்றம் வந்து கூடுது. நெக்ஸ்ட்டு அம்பேத்கரனுடைய சிறப்புகளை பார்ப்போம். தாழ்த்தப்பட்ட வகுப்பினருடைய மிகச்சிறந்த தலைவராக பார்க்கப்படுறாரு. இந்திய அரசியலமைப்பின் தந்தை மற்றும் இந்திய அரசியலமைப்பினுடைய சிற்பின்னு சொல்லப்படுறாரு. இந்திய அரசியலமைப்பின் முதன்மை வடிவமைப்பாளராக சொல்லப்படுறாரு. நவீன மனு அப்படின்னும் இவர் வந்து அழைக்கப்படுறாரு. இந்திய அரசியலமைப்பில் வந்து யூனியன் அப்படின்ற வார்த்தையை வந்து இவர் தான் வந்து வழங்குறாரு. இந்திய அரசியலமைப்பின் பகுதி 4, அதாவது அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகளுக்கு வந்து இந்திய அரசியலமைப்பின் சிறப்பான பகுதி அப்படின்னு வந்து அதை சொல்கிறாரு. நெக்ஸ்ட் பார்த்தோன்னா தேசிய கொடி வந்து ஜூலை 22 1947 வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தேசிய கீதம், தேசிய பாடல் இது ரெண்டுமே ஜனவரி 24 1950 ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. தேசிய சின்னம் ஜனவரி 26 1950. இந்த தேசிய சின்னம் அப்படின்றது வந்து அந்த 3 நான்முக சின்னம் இருக்கும் இல்லையா, அதுதான். அடுத்து வந்து இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 28 1950 வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். இந்திய தேர்தல் ஆணையம் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 25 1950. நெக்ஸ்ட்டு அரசியலமைப்பை பிற மொழியிலிருந்து எழுதினவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேம்பிகாரி நரேன் ரைஜடா. இவர் இத்தாலிய மொழியில் எழுதியிருப்பார். இந்த இத்தாலி மொழியில் எழுதினதுக்கு அலங்காரம் பண்ணவர் ராம் மனோகரர் சின்ஹா அப்படின்றவர். நெக்ஸ்ட் வந்து ஹிந்தி மொழியில் இதை மொழிபெயர்த்தவர் யாருன்னா வசந்த கிருஷ்ண வைத்தியர். இந்த ஹிந்தி மொழியில் எழுதினதுக்கு அலங்காரம் பண்ணவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நந்தலால் போஸ் அப்படின்றவர் தான் அலங்காரம் பண்ணியிருப்பார். அரசியலமைப்பை உருவாக்குறதுக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு பார்த்தோன்னா மொத்தம் 64 லட்சம் செலவாயிருக்கு. 60 நாடுகளில் இருக்கக்கூடிய அரசியலமைப்புகளை படிச்சுட்டு தான் நம்மளுடைய அரசியலமைப்பு வந்து உருவாக்கியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்திய அரசியல் அமைப்பின் மூலங்கள், அதாவது இந்திய அரசியலமைப்பில் எந்தெந்த நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டுச்சு அப்படின்றத பார்க்கலாம். இந்திய அரசு சட்டம் 1935. இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய 3ல் 2 பங்கு விஷயங்களை வந்து நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பில் எடுத்து வச்சுருக்காங்களாம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆளுநருடைய அலுவலகம், ஆளுநர் உரை, நிர்வாக செயல்கள், எப்படி நிர்வாகம் வந்து செயல்படணுன்றது, நீதித்துறை, நெருக்கடி கால சட்டமுறைகள், பொதுப்பணி தேர்வாணையம், கூட்டாட்சி தத்துவம், மத்திய பட்டியல், மாநில பட்டியல், இதெல்லாமே வந்து இந்திய அரசு சட்டத்திலேருந்து எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு இங்கிலாந்துலேருந்து என்னென்ன எடுத்திருக்கோம் பார்த்தோம்னா பாராளுமன்ற முறை அரசாங்கம், குடியரசுத் தலைவர் முறை, ஈரவை பார்லிமெண்ட், அதாவது ஈரவை பாராளுமன்றம், அமைச்சரவை மற்றும் அதனுடைய தலைவராக பிரதமர் அப்படி இருக்கிறது, ஒற்றை குடியுரிமை, சட்டம் இயற்றும் முறை, சட்டத்தின் ஆட்சி, பார்லிமெண்ட்டினுடைய சலுகைகள், சட்டமன்ற நடைமுறை, அமைச்சரவையின் கூட்டு பொறுப்பு, சபாநாயகர் முறை, நீதி பேராணைகள், இது எல்லாமே இங்கிலாந்துலேருந்து எடுத்திருப்போம்.
இங்கிலாந்து தான் நம்மளை வந்து ஆட்சி செஞ்சாங்க இல்லையா, அதனால் வந்து இங்கிலாந்துலேருந்து தான் அதிகமாக எடுத்திருப்போம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், அமெரிக்கா. அமெரிக்காவிலேருந்து முகவுரை வந்து எடுத்திருப்போம். ஸோ அடுத்து அடிப்படை உரிமைகள், நீதி புனராய்வு, நீதித்துறை சுதந்திரம், தலைமை நீதிமன்ற முறை, துணை குடியரசுத் தலைவர் முறை, குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம், சுப்ரீம் கோர்ட்டு, ஹைகோர்ட்டு இந்த நீதிபதிகளுடைய பதவி நீக்கம். இந்த பதவி நீக்கம்னாலே அமெரிக்கா தான். எழுதப்பட்ட அரசு சட்டம், துணை குடியரசுத் தலைவருடைய பதவி நீக்கம், இது எல்லாமே அமெரிக்காலேருந்து எடுத்திருப்போம். ஸோ இங்கிலாந்து, அமெரிக்கா இதிலிருந்து தான் வந்து நிறைய நம்ம எடுத்திருப்போம். அடுத்து வரதெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதை ஞாபகம் வச்சுட்டாலே இது ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அயர்லாந்து, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள், குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை, ராஜ்யசபாவினுடைய நியமன உறுப்பினர்கள் முறை, இது எல்லாமே அயர்லாந்துலேருந்து எடுத்திருப்போம். நெக்ஸ்ட்டு ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா பார்த்திங்க அப்படின்னா பொதுப்பட்டியல், வர்த்தக மற்றும் வணிக சுதந்திரம், பார்லிமெண்ட் கூட்டு கூட்டம், மத்திய மாநில உறவுகள். இதுக்கு நான் வந்து ஒரு ஷார்ட்கட் வச்சுருப்பேன். ஆஸ்திரேலியா அப்படின்றத பாருங்களேன், ஆஸ்தி அப்படின்னா வந்து சொத்து தானே. ஸோ சொத்து வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? வர்த்தகம் மற்றும் வணிகம் பண்ணணும். ஸோ அப்போ அந்த சொத்து வந்துருச்சு அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அது பொது தானே. அப்போ அது வந்து பொதுப்பட்டியல். இந்த பொதுவாக இருக்கிறத என்ன பண்ணணும் அப்படின்னா கூட்டு குடும்பமாக இருக்கவங்களுக்கு தான் வந்து அது பொதுவாக இருக்கும். ஸோ அப்போ கூட்டு குடும்பம், கூட்டு கூட்டம், அப்புறம் வந்து அந்த உறவுகள் இருக்கவங்களுக்கு தானே அந்த சொத்துலாம் சேரும். ஸோ மத்திய மாநில உறவுகள் அப்படின்றது வந்து ஒரு ஷார்ட்கட். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோன்னா வெய்மர் குடியரசு அல்லது ஜெர்மனி அப்படின்றது. ஸோ நெருக்கடி நிலை பிரகடனம் செயல்படுத்துதல். ஜெர்மனி அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஹிட்லர் வந்து ஞாபகம் வருவார் இல்லையா? ஸோ அவர் என்ன பண்ணுவார்? நிறைய போர்கள் வந்து பண்ணுவார், நெருக்கடி நிலையை வந்து கொடுப்பார் இல்லையா? ஸோ அது மாதிரி நெருக்கடி நிலை பிரகடனம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படி நெருக்கடி நிலை பிரகடனப்படுத்தும் போது நம்மளுடைய மக்களுடைய அடிப்படை உரிமைகளை வந்து நிறுத்தி வச்சிருவாங்க. ஸோ இது ரெண்டும் தான் வந்து ஜெர்மனிலேருந்து வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா ரஷ்யா. இங்கே வந்து அடிப்படை கடமைகள் எடுத்திருப்பாங்க. ரஷ்யாக்காரவங்க வந்து கடமையை செய்கிறதுல தவற மாட்டாங்கன்ற மாதிரி நம்ம ஷார்ட்கட் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு முகவுரையில் இருக்கக்கூடிய சமூக பொருளாதார அரசியல் நீதியின் மாண்புகள், இது எல்லாமே நம்ம வந்து ரஷ்யாவிலேருந்து எடுத்திருப்போம். நெக்ஸ்ட்டு ஃப்ரான்ஸு. ஃப்ரான்ஸில் குடியரசு, முகவுரையில் இருக்கக்கூடிய சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம் அப்படின்ற வார்த்தைகள். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்காவிலேருந்து அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை வந்து எடுத்திருப்போம். ஸோ இதுக்கு ஒரு ஷார்ட்கட் என்ன அப்படின்னா ஆப்பிரிக்காக்காரவங்களாம் இன்னும் வந்து நிறைய பேர் சட்டை போடாமல் திரிவாங்க இல்லையா? ஸோ கொஞ்சமாக திருந்துங்க அப்படின்ற மாதிரி அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எங்கேருந்து எடுத்தோம் அப்படின்னா தென்னாப்பிரிக்கா. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்யசபாவுடைய உறுப்பினர்களுடைய தேர்தல் முறையும் வந்து நம்ம தென்னாப்பிரிக்காவில் தான் எடுத்திருக்கோம். ஷார்ட்கட்டு அப்படின்றது மனப்பாடம் செய்கிறதுக்காக தான், யாரையும் புண்படுத்துறதுக்காக இல்லை. நெக்ஸ்ட்டு கனடா, கூட்டாட்சி அரசாங்கம், எஞ்சிய அதிகாரங்களினுடைய பகிர்வு, வலுவான மத்திய அரசு கட்டமைப்பு, மத்திய அரசு வந்து மாநில ஆளுநரை வந்து நியமிக்கிறது, சுப்ரீம் கோர்ட்டு வந்து நீதி ஆலோசனை வழங்கக்கூடிய அதிகாரம், இது எல்லாமே வந்து நம்ம கனடா நாட்டில் இருந்து வந்து நம்ம எடுத்திருப்போம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், ஜப்பான் நாட்டிலேருந்து என்ன எடுத்திருக்கோம்னா சட்டத்தினால் நிறுவப்பட்ட செயல்முறை, இதை ஜப்பான் நாட்டிலேருந்து எடுத்திருப்போம். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சர்லாந்து. இங்கே வந்து கூட்டாட்சியின் வரம்புக்குட்பட்ட அதிகாரங்கள், இதை வந்து எடுத்திருப்போம்.
ஸோ நெக்ஸ்ட்டு இந்த மற்ற நாடுகள்லாம் அரசியலமைப்பை உருவாக்குறது எப்படி உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா பார்த்தீங்கன்னா 7 7 ஆர்டிக்கிள் தான் இருக்குது. மே 25 1787லேருந்து செப்டம்பர் 17 1787 வரைக்கும் இதை எழுதியிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 மாதத்துக்கும் கம்மியாக தான் வந்து இதை அவங்க வந்து எழுதியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கனடா, இங்கே பார்த்தீங்கன்னா 147 ஆர்டிகிள்ஸ் இருக்குது. அக்டோபர் 10 1864லேருந்து மார்ச் 1867 வரைக்கும் எழுதியிருக்காங்க. 2 வருஷம் 6 மாதம் எடுத்துக்கிட்டாங்க. நெக்ஸ்ட்டு ஆஸ்திரேலியா, இவங்கள்ட்ட வந்து 128 ஆர்டிகல்ஸ் இருக்குது. மார்ச் 1891லேருந்து ஜூலை 9 1900 வரையும் எழுதியிருக்காங்க. 9 வருஷம் இந்த ஆர்டிகிள்ஸை வந்து அவங்க எழுதியிருக்காங்க. ஸோ தென்னாப்பிரிக்கா வந்து லாஸ்ட்டு 153 ஆர்டிகல்ஸ் வச்சுருக்காங்க. அக்டோபர் 1908லேருந்து செப்டம்பர் 20 1909 வரைக்கும் எழுதியிருக்காங்க. ஒரு வருஷம் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா மாண்டேகு செம்ஸ்போர்டில் வந்து அவர் லாஸ்ட்டாக சொல்லியிருப்பார்ல, 10 வருஷத்துக்கு அப்புறம் இதை ஆய்வு பண்ணுங்கன்ற மாதிரி. அரசியலமைப்பு எழுதும் போதும் 20 வருஷம் கழித்து இதை ஆய்வு பண்ணி இந்த அரசியலமைப்பினுடைய செயல்பாடுகளை ஆராய்ச்சி பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் 2000 ஆண்டு வந்து MN Venkatachaliah தலைமையில் வந்து ஒரு குழு அமைக்கப்பட்டு இந்திய அரசியலமைப்பினுடைய செயல்பாடுகளை வந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 24 1950 வந்து அரசியலமைப்பு சட்டம் வந்து 3 பிரதிகளாக வந்து எங்கே வச்சுருப்பாங்க அப்படின்னா வந்து பாராளுமன்ற அவையில் வந்து வச்சுருந்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு பிரதி வந்து ஆங்கிலத்திலையும், இரண்டாவது பிரதி ஆங்கிலத்திலையும், மூணாவது பிரதி இந்தியிலையும் இருக்கும். இதனுடைய உண்மை பிரதி எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட ஒரு பேழையில் வந்து பத்திரமா வந்து பாதுகாத்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 1946 ஜூலை டு ஆகஸ்ட்டில் தேர்தல் நடக்கும் இல்லையா, அந்த தேர்தலுடைய முடிவுகள் என்னென்னவா இருந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். காங்கிரஸ் பார்த்தீங்க அப்படின்னா 208 இடங்கள்லையும், முஸ்லீம் லீக் 73 இடங்களையும் வெற்றி பெற்றிருப்பாங்க. ஒன்றிய கட்சி ஒரு இடத்துலையும், ஒன்றிய முஸ்லீம்கள் ஒரு இடத்துலையும், ஒன்றிய பட்டியல் ஜாதியினர் கட்சி ஒரு இடத்துலையும், கிருஷாக் பிரஜா கட்சி வந்து ஒரு இடத்துலையும், பட்டியல் ஜாதிகள் கூட்டமைப்பு ஒரு இடத்துலையும், சீக்கியர்கள் அதாவது காங்கிரஸில் அல்லாதவர்கள் வந்து ஒரு இடத்துலையும், பொது உடைமை கட்சி வந்து ஒரு இடத்துலையும், மீதி வந்து சுயேட்சைகள் வந்து 8 இடத்துலையும் வந்து வெற்றி பெற்றிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த தேர்தல் அறிக்கையினுடைய முடிவுகள். ஸோ இதோட Day 3 சேலஞ்சினுடைய வீடியோஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் டே வந்து நான் டே 4 சேலஞ்சினுடைய வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து PDF கேட்டிருந்தீங்க. இந்த டாப்பிக்கை நான் ஃபுல்ஃபில்லாக முடிச்சதுக்கப்புறம் வந்து நான் உங்களுக்கு PDF வந்து மொத்தமாக வந்து கொடுக்குறேன். ஸோ படிச்சுட்டே இருங்க, நீங்கள் ரெகுலராக விடாமல் படிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.